ஹாய்மா, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு டவுட் இருக்குது அப்படின்னு என்கிட்ட சொன்னதுனால நான் அந்த டவுட்டை கிளியர் பண்ணுறேன். நம்ம இப்போ மொத்தமாக பேட்டர்ன் வாங்கி கஸ்டமர்ஸ் வந்து அளவு ப்ளவுஸ் கொண்டு வரப்போ அந்த அளவு ப்ளவுஸ் வந்து என்ன சைஸ் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது எப்படிக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டதுனால உங்களுக்கு இந்த வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா இது நான் தேர்ட்டி டூ சைஸ் எடுத்திருக்கேன். தேர்ட்டி டூ சைஸ் எக்ஸாம்பிளுக்கு தான் எடுத்திருக்கேன். இந்த சைஸை நீங்கள் எடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா, அளவு ஜாக்கெட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க இல்லையா கஸ்டமரு, அப்போ அந்த அளவு ஜாக்கெட்டில் ஊக்கு பட்டி இருக்குல்ல, ஒரு இன்ச்சு பட்டின்னு சொல்லுவோம். இந்த ஊக்குப்பட்டியை எடுத்துக்கிட்டு உள்பக்கத்தில் நம்ம என்ன செய்யணும், ஷோல்டரில் சென்டரை நம்ம பிடிச்சிக்கணும். மடக்கி விட்டு ஷோல்டர், இது ஷோல்டரை அப்படியே மடக்கி சென்டராக பிடிச்சிக்கிட்டோம்னா இந்த இடத்துல மெயின் டாட்டு வருது இல்லையா, அதாவது மெயினாக பிடிக்கக்கூடிய டாட்டு ஃபஸ்ட்டு டாட்டு பிடிப்போம் இல்லையா சென்டரில், அந்த டாட்டினுடைய எண்டை நம்ம பிடிச்சிக்கிட்டு இங்கே ஷோல்டரில் கரெக்டாக நம்ம மேலே தூக்கி நம்ம வச்சுக்கணும். இப்படி வச்சா உங்களுக்கு புரியும் சரிங்களா? இப்படி கரெக்டாக இந்த இந்த ஷோல்டர் பிடிச்ச பட்டியை அப்படியே தூக்கி இங்கே வச்சு பதிச்சு நம்ம இப்படி கொண்டு வந்தோம்னா இந்த முடியிற இந்த எட்ஜில் இந்த முடியுதுல நுனியில தையல் முடியுதுல்ல, இந்த மெயின் டாட்டினுடைய தையல் முடியிற இடத்த பிடிச்சி இப்படி வச்சோம்னா இந்த கரெக்டாக அந்த பாயிண்ட்டில் வந்து நிற்கிது பாருங்க. அப்போ இது வந்து தேர்ட்டி டூ சைஸு கரெக்டான ஜாக்கெட்டு, புரியுதுங்களா? இந்த ஜாக்கெட்டை விட இந்த பட்டி ஹைட்டாக இருக்குன்னா அடுத்த சைஸ் நம்ம ப பேட்டர்ன் எடுத்துக்கணும். அப்போ இது முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு சைஸு தான் இந்த ஜாக்கெட்டுக்கு கரெக்டாக இருக்கும். முப்பத்தி ரெண்டு சைஸு இது ஜாக்கெட்டுக்கு சரியாக வராது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அதை எப்படி கண்டுபிடிக்கணும்னா ஃபஸ்ட்டுலேருந்து சொல்கிறேன். நம்ம இந்த ஹூக்கு பட்டியை நம்ம எடுத்துக்கிட்டு ஜாக்கெட்டில் அளவு ஜாக்கெட்டில் ஷோல்டரை நம்ம இப்படி ரெண்டாக மடக்கிக்கிட்டு சென்டரில் பிடிச்சிக்கிட்டு இந்த இடத்துல இந்த பட்டியோட இந்த மெயின் டாட்டு வருது இல்லையா, இந்த டாட்டை வந்து உள்பக்கமாக பிடிச்சிக்கிட்டோன்னா இந்த தையல் எங்கே முடியுதோ அந்த இடத்துல நம்ம பிடிச்சிக்கிட்டு ஹைட் இது தேர்ட்டி டூ சைஸாக இருக்கட்டும் இல்லை தேர்ட்டி ஃபோர் சைஸாக இருக்கட்டும் எந்த சைஸ் பேட்டர்னாக இருக்கட்டும், அது நம்ம எந்த அந் இந்த ஜாக்கெட்டு எந்த அளவுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இதனுடைய சென்டர் பகுதியில் நம்ம வச்சுக்கிட்டு இந்த சென்டர் டாட்டு முடிகிறதுக்கு நேராக கொண்டு வந்தோம்னா இந்த இடத்துல கரெக்டாக முடியணும். இந்த டாட் இந்த இடத்துல முடியுது இல்லையா, அந்த இடத்துல முடிஞ்சு இந்த எட்ஜுமே இங்கே கரெக்டாக முடியணும். அப்படி முடிஞ்சிச்சுன்னா இது தேர்ட்டி டூ சைஸு தான். இந்த எட்ஜை விட அரை இன்ச்சு இறங்கி இருக்கு பாருங்க. இப்படி இறங்கி இருந்ததுன்னா, அதாவது இதில் இறங்கி இருக்கு பாருங்க, இது கரெக்டாக இருக்கு. இது இறங்கி இருக்கு இல்லையா, ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே இது இறங்கி இருக்கு. அப்போ இது வந்து அடுத்த சைஸ் ஜாக்கெட்டு பேட்டர்ன் நம்ம எடுத்துக்கணும்னு அர்த்தம். முப்பத்தி ரெண்டு சின்ன சைஸு. இப்போ வந்து இது பெருசு, டாட்டு பெருசாக இருக்கிறதுனால இது முப்பத்தி நாலு ஜாக்கெட்டு சைஸு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம் சரிங்களா? இதை வச்சு தான் நம்ம ஒவ்வொரு பேட்டர்னுடைய சைஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேங்களாம்மா?